இல்லை, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரைக்கும் சூர்யா நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, என்னைய பார்த்து அப்படிலாம் நீ நினைக்கிறதுக்கு நீ யாரியா அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையாக கேட்டுட்டா. நேற்று நைட்லேருந்து எனக்கு மனசு சரியில்லை. காலையிலேருந்து இவளும் என்னை பல விதங்கள்லையும் சமாதானப்படுத்தி பார்த்துட்டா. நான் சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. அதுக்கு காரணம் லைவில் வச்சுக்கிட்டு என்னைய கேட்ட கேள்வி, உன்னையெல்லாம் வந்து தூக்கி போடுறதுக்கு 4 பேர் கிடையாது, நீலாம் வந்து ஒரு அனாதை பூனை மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை விட்டது எனக்கு மனசை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. இது போக இந்த அம்மாவுடைய இந்த ஆட்டத்துக்கு இன்னொரு காரணம் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். அது ஆடியோ. அதாவது பாலவிநாயகத்தை வச்சு நேற்று ஒரு ஆடியோ போட்டாங்கல்ல, அந்த ஆடியோவில் பாலவிநாயகம் பேசுனதும் இவங்க பேசுனதும் 40Kக்கு மேலே போயிருச்சான். அதனால் இப்போ இவங்க என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ஆடியோவில் பேசுனதுக்கே இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கும்போது என் புருஷனுக்கு நான் நேரில் போய் திருப்பூரில் போய் அவன் கூட வீடியோவோ ஷார்ட்ஸோ எடுத்து போட்டு அவனுக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தா அவன் டெவலப் ஆவான், நாங்கள் 2 பேரும் டெவலப் ஆகி இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பெரிய ஆள் ஆவான் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மாவுக்கு ஒரு மனக்கணக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. பகல் கனவு பலிக்காது. நான் சொல்றது யார் யாருக்கு எப்படி ஜோடி பொறுத்த இருக்கோ அவங்களுக்கு தான் வியூஸ் போகும். இப்போ நம்ம 2 பேரும் சேர்ந்து வீடியோ போட்டால் தான் நல்லா இருக்கும். நீ போய் தேவையில்லாம பாலவிநாயகத்தை ஒரு பேச்சுக்கு ஒரு 2 நாள் அவனை பற்றி இழுத்தேன். தேவையில்லாமல் இப்போ என் தலையில நானே அள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி தான் அது கணக்கு. எப்படின்னா, நான் பாட்டுக்கு இவங்க கூட வீடியோ போட்டுக்கிட்டு ஜாலியாக ஒரு நல்ல ஃப்ளோவில் போய்கிட்டு இருந்தோம். இப்போ பாலவிநாயகம் ஆடியோ போட்டதுனால அந்த வியூஸ் பார்த்துட்டு இவங்க 2 பேரும் ஜோடியாக வீடியோ போட போகிறாங்களாம். இது எதில் போய் முடியுங்கிறது உங்களுக்கே சொல்ல வேண்டியதே கிடையாது. முதல்ல என்ன ஏதாவது வாயை திறந்து பேசு, நானே பேசிக்கிட்டே இருக்கேன்.
இல்ல சிவனேன்னு தானே நான் வாட்டுக்கு இருந்தேன். பேரை கூட சொல்லாம தானே கம்முன்னு இருந்தேன்.
ம் ம்
ஆரம்பிச்சுருச்சு இல்ல, எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறது பூரா ஆரம்பிச்சு விட்டுற.
சரி
அப்ப முடிக்கிறது யாரு? நீ தானே முடிக்கணும்.
சரி, இப்போ நான் அதை நானே தான் சொல்கிறேன். அவன் கூட சேர்ந்து வீடியோலாம் போட வேணாம்.
இதே விஷயத்தான் இவ விஷயத்துல சொன்னேன். அவ வாட்டுக்கு எங்கேயோ இருந்தா, சேனலை ஓபன் பண்ணாத ஓபன் பண்ணாதன்னு சொன்னேன். நீ என் பேச்ச கேட்கல. நீ படுக்கிற குழிய நீ தோண்டிட்டேன்னு அன்னைக்கு இதே மாதிரி அபசகுணமா பேசினேன். இன்னைக்கு ஒரு ஒரு நிமிஷமும் உனக்கு தெரியுதா?
கரெக்டு.
இதேதான் அவன விஷயத்த சொன்னேன். வேண்டாம், அவன் எங்கிட்டோ ஒரு பக்கத்து கிடக்குறான், அவனை சீண்டி விடாத, வீடு வரைக்கும் தெரியும். அவன் வந்து நின்னானா வேற மாதிரி.
எப்பா அவன் வீட்டுக்கு வர்றது அதெல்லாம் வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது. வந்தால் நான் போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். பக்கத்தில் தான் இருக்குது திருநகர் ஸ்டேஷனு. வீடியோ போடுறதுக்கு நீ இங்கேருந்து திருப்பூருக்கு போகிறேங்கிறியே, அதை பற்றி பேசு.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொன்ன?
ம்
உன் குடும்பத்தையும் பொண்டாட்டிங்கிறவளையும் பெருமையா பேசினாதானே மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்கன்னு நீ சொல்ற.
ஆமாம்.
அதே மக்கள் பாலா கூட நீ இங்க வாட்டுக்கு போய் திலீபா கோகுலுக்காக வாழுங்கன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ற விதமாக தான் அந்த 40K போயிருக்கு. நான் ஏன் பாலா கூட போய் வாழக்கூடாது? நான் ஏன் பிள்ளைகளுக்காக என் மனசை மாத்தக்கூடாது?
அப்போ நீ என்ன சொல்லி வந்த?
யாரு?
எனக்கு பாலா சரியில்லை, அவன் என்னை வந்து உபச்சாரங்கிற ஒரு படுகுழியில் தள்ளுறான், என்னைய வச்சு சம்பாதிக்கிறான், குடிக்கிறான், என்னை அடிக்கிறான், அதனால தான் நான் வந்து உன்னைய தேடி வந்தேன்னு சொல்லி தானே என் வாழ்க்கையை கெடுத்த.
நீ என்ன சொல்லி வந்த?
இன்னைக்கு கெடுத்துட்டு என்னது?
நீ என்ன சொல்லி வந்த?
நான் ஒன்றுமே சொல்லவே இல்லையே.
அது ஒழுங்கா சொல்லணும், பொய் பேசாம பேசணும்.
என்னது நீ என்ன சொல்லுவாங்கிறத நீ என்ன சொல்லுவங்கிறத நான் சொல்லவா?
முடிய வாசல்ல உட்காந்து கூட போய் சொல்லக்கூடாது.
உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி முதல் மனைவி இறந்து போயிட்டாங்க, இப்ப இருக்கிறது ரெண்டாவது பொண்டாட்டி, அதனால வந்து எனக்கு ஆதரவு இல்லாம இருக்கேன், நீ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லி உன்னைய நான் கூப்பிட்டதா நீ சொல்லுவ அதானே?
சொன்னீங்களா சொல்லலையா?
நான் அப்படி சொல்லவே கிடையாது.
சத்தியமா பொய் பேசக்கூடாது.
நான் வந்து ஓப்பனா சொல்றேன்.
அது எப்படி என்னைய மட்டும் அப்படி தள்ளுனாங்கிறத மட்டும் நீ தெளிவா சொல்ற.
உன் வாழ்க்கை எப்படி இருக்கோ அதே மாதிரிதாப்பா எனக்கும் வாழ்க்கை சரியில்லை, நானும் வந்து சில பிரச்சனைகள்ல இருக்கேன் அப்படிதான் சொன்னேனே தவிர எனக்கு ஒரு பொண்டாட்டி இருந்து அது இறந்து போயிருச்சு அப்படியெல்லாம் நான் சொல்லவே கிடையாது.
ஏய், பொய் சொன்னேன்னு வச்சுக்க, முருகன் மேல சத்தியமா நீ சொன்ன, நீ சொன்னனாலதான் நான் பரிதாபப்பட்டேன்.
கிடையாது.
பட்டு ஐயோ பாவமே.
நீ பரிதாபப்படுறதுக்கு நான் யாரு?
யாரு இந்த வாய் இருக்கு, இந்த நாரவாய் இருக்கு பத்தியா, இந்த நாரவாய் 6 வருஷத்துக்கு முன்னாடி இதே வார்த்தை நீ சொல்லியிருந்தீன்னு வச்சுக்க, உன்னை இந்த அளவுக்கு நான் வச்சுக்கிட்டு நான் வந்திருக்க மாட்டேன் ஊரை விட்டுட்டு.
உனக்கு தான் நான் பரிதாபம் பார்த்தேன், இரக்கம் பார்த்தேனே தவிர நான் உங்ககிட்டயே கேட்கிறேன், யாரு? நான் ஒரு கம்பெனியில ஒரு சேல்ஸ் மேனேஜரா இருந்தவன், ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தவன். என்னைய தேவையில்லாம உன் கூட பழக்கத்தை நீ ஏற்படுத்துறதுனால கம்பெனி வேலையை இழந்தேன், மான மரியாதை இழந்தேன், மாமாங் புரோக்கருங்கிற பட்டத்தை வாங்கினேன். இதுதான் நான் உன்னைய வச்சு சம்பாரிச்சது. ஆனா இன்னைக்கு என்னைய வச்சு நீ நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு என் காசையே தின்னுக்கிட்டு எனக்கு எதிராகவே வந்துகிட்டு உன்னை தூக்கி போடுறதுக்கு 4 ஆளு கிடையாது, நீ ஒரு அனாதை மாதிரி தான் போவ அப்படின்னு சொல்லி என்னையவே எதுக்கு நீ பிளாக்மெயில் பண்ற?
சரி, இதே மாதிரி நான் கேக்குறேன்.
கொஞ்சமாவது அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னால யோசிச்சு பாத்தியா?
இல்ல இல்ல,
இந்த வார்த்தையை சொன்னா அவருக்கு வலிக்குமே, அவரை மனசை நோவடிக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைச்சு பாத்தியா?
இதே மாதிரி நீயும் வந்து சிங்கப்பூருக்கு போனவ, சிங்கப்பூர் போன சொல்லும் போது அவ திருந்தி வாழ்றவளை வந்து
ஏ, சிங்கப்பூருக்கு நீ போனதுனால தானே சிங்கப்பூருக்கு போனவன்னு எல்லாரும் சொல்றாங்க.
நீ தான் உல பூரா ஊரே.
நான் மாத்திரமா சொன்னேன்?
நான் என்ன சொல்றேன்,
ஏ, நீ என்னைய பேசுனா நான் உன்னைய பேசுறேன், அவ்வளவுதான். நீ இங்க இருந்து தேவையில்லாம அங்க போக கூடாது. இதை உனக்கு வார்னிங் சொல்றேன் நானு.
நீயே பேச நான் போறேன்.
நீ பேசுறத இங்க பேசு.
உனக்கு எப்படி தெரியுமா, நம்ம பேசணும்னா அந்த நான் இதை பேசவே விட மாட்டேன். எங்க நம்மளை அடிச்சு பேசிடுவாளோ, நம்மளை வாயை கிளறிடுவாளோன்னு நீ என்னை அடக்கி அடக்கி இருக்கிற.
நீ எப்பயுமே எப்படி தெரியுமா, உனக்குள்ள ஒரு இது, நீ தான் எப்பயுமே ஜெயிக்கணும், பேசுறவன் எல்லாருமே தோக்கணும், எல்லாம் உன் காலுக்கு கீழே நீ நினைக்கிற.
நான் எப்பவுமே தப்பு செஞ்சா ஆமான்னு ஒத்துக்கிட்டு போறவனா?
இது மிகப்பெரிய முட்டாள்தனம். தப்பு செஞ்சவ தானே நீ. அப்புறம் இன்னைக்கு என்ன வந்து உட்காந்துக்கிட்டு தப்பு செஞ்சா செஞ்சான்னு இழுத்தன என்ன அர்த்தம்?
யாரு நீ? இப்ப வரைக்கும் சரி, நீ எனக்கு முன்னாடி எந்த பொம்பளையுமே பாக்கல, எந்த பொம்பளைக்குமே சிலுமிசம் நீ பண்ணல, நீ யோக்கியத்தனா.
நான் 1000 தப்பு பண்ணியிருந்தாலும் அதெல்லாம்
அந்த வாய 1000 முறை அப்படியே அடக்கிக்கணும் வாய. அதே மாதிரிதான் எல்லாரும் 1000 தப்பு செஞ்சு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் போது எப்படி நீ தப்பு செய்றியா சொல்லு.
முடிஞ்ச போன கதையை கிளறக்கூடாது. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
அப்ப நீ முடிஞ்சு போன கதையை கிளறக்கூடாது. எதுக்கு கிளறிக்கிட்டே இருக்க? இப்ப 6 வருஷமா எதுவும் பண்ணனா, யார்கிட்ட பேசனா, இல்ல எதுவும் பண்ணனா, எதுவும் தப்பு தண்டா பண்ணதை நீ பாத்தியா? இல்ல இந்த போனு சிம்மு உன் பேர்ல தானே இருக்கு, யார்கிட்ட பேசணும்னு சொல்லி போய் காலேஜ் எடுத்து பாத்துக்க. இவ்வளவு தூரம் எவன் செய்வா? இங்க அவளை போய் சுய சொல்லு பாப்பா, குடுக்க சொல்லு, போன ஒரு நாள் குடுக்க சொல்லு.
இவ்வளவு பேசுறீல, ஒரு கேள்வி கேட்டேன்னா நாண்டுகிட்டு தொங்கிருவேன்.
என்னது?
அப்ப 1,00,000 ரூபாய் என்ன மைத்துக்கடி பேரம் பேசுன?
ஆமா பேசுனேன்.
எதுக்கு பேசுன?
நீ இப்படியே உட்காந்துக்கிட்டு ஏன் கொடுப்பா ஏன் கொடுப்பா ஏன் கொடுப்போம் போது அப்படின்னா பேசி இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு அந்த வாழ்க்கையை பெற்றுன்னு நினைச்சிட்டு தான் பேசினேன்.
ஏன் இப்ப இதே மாதிரி அந்த பாலவநாய புருஷன் கூட வாழணும்னு சொல்லி நினைச்சு போயிருக்க வேண்டியதானே? அப்ப மாத்திரம் அதை விட்டுவிட்டு ரியல் எஸ்டேட் அதிபர்கள் இருக்காங்களா, அரசியல்வாதிகள் இருக்காங்களா, நான் இந்நேரம் சின்ன திரையிலையும் வெள்ளி திரையிலையும் மின்னி இருப்பேன்னு சொன்னீல, அதை எப்படி?
அதே நான் கேக்குறேன்ல, அதே இவ பொண்டாட்டி சரியில்லைன்னா நீ வாட்டுக்கு பிள்ளையும் பேரமத்தியும் பார்த்துட்டு பேசாம இருக்க. நீ இரு, நீ மூடு.
நீ மூடு, நீ மூடு. நான் சொல்றது
இங்கே என்னை பேச விடணுன்ட்டு நான் அப்புறம் எனக்கு ஆத்திரம் வந்துரும். மரியாதை கொடுத்து பேசுறான், மரியாதையா பேசணும்.
இது மரியாதையா?
எது நான் என்ன கேக்குறேன், அவதான் இப்ப விட்டு விட்டு ஓடி போனானா, நீ பேரை நம்ம மைனா பாத்துக்கிட்டு பேரனை பாத்துக்கிட்டு மூடிக்கு நீ வீட்டுல இருக்க வேண்டியதானே?
இதுதான் நீ கொடுக்குற மரியாதை லட்சணமா?
உனக்கு வந்து பொம்பளை சோக்கு கேக்குதோ? பொம்பளை சோக்கு அது திருப்பூர்ல இருக்க பொம்பளை சோக்கு தான் உனக்கு கேக்குதா?
ம். உனக்கு 1000 ஆம்பளை சோக்கு கேட்கும்போது எங்களுக்கு பொம்பளை சோக்கு கேட்காதா?
எனக்கு ஆம்பளை சோக்கு கேட்டா ஆமா கேட்டுச்சு நான் போறேன்.
ஆ.
நீ தானப்ப பேசிட்டு இருக்க பெரிய அப்படியே நல்ல குடி நாணயம் அப்படியே படிதாண்டா பத்தனை மாதிரி பேசிட்ட.
என் குடும்பம் நல்ல குடும்பம் தான், நல்ல குடி நாணயம்தான்.
ஆமா ஆமா ஆமா.
உன் குடும்பம் நல்ல குடும்பமா? நீங்க என்னென்ன நாறிக்கிட்டு கிடந்தீங்க?
ஓ யாரு?
உன் புருஷன் உன்னை வச்சு எப்படி கொடுமைப்படுத்தின?
இப்ப வரைக்கும் நீ என்ன
செட்டிப்பாளையத்துல ரோட்ல போட்டு சட்டியை கழுவிக்கிட்டு இருந்தவ தானே நீ.
அப்படியா?
அப்புறம் எதுக்கு இப்ப வந்து உட்காந்துக்கிட்டு இவ்வளவு தூரம் பேசுற? உனக்கு நான் ஏதாவது குறை வச்சிருக்கேனா?
சரி,
ராணி மாதிரி உன்னைய தங்கத்தட்டுல வச்சு தாங்குறேன்ல.
நல்லா வச்சா ராணி மாதிரி.
எங்க போனாலும் கோயம்புத்தூருக்கு போனா கோர்ட்டுக்கு போனா காரு, இங்கிட்டு போனா பிள்ளையார்பட்டிக்கு போனா கணக்கம்பட்டிக்கு போனா காரு, எங்க டூரு ஊட்டிக்கு போனா எல்லா ஊருக்கும் உன்னை கூட்டு சுத்தி பார்க்க கூட்டு போறேன்ல. அந்த பிள்ளைய என்ன பாவம் பண்ணுச்சுங்க? என் பொண்டாட்டி என்ன பாவம் பண்ணாங்க? ஒரு குற்றாலத்துக்கு தானே டூர் கூட்டு போறதுக்காக கேட்கறாங்க. ஒரு நாளாவது சரி ரைட்டுங்க, ஒரு 2 நாள் போயிட்டு வாங்க, உங்களுக்கும் மன நிம்மதியா இருக்கும். அவளும் பாக்குறதுக்கு கொஞ்சம் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா உங்க பொண்டாட்டியும். தாராளமா போயிட்டு வாங்க.
அவ மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான்னு நீ தான் இங்க கிடந்துக்கிட்டு புலம்பணும். நான் உனக்கு பல வாட்டி சொன்னேன், நீனாதான் வழியக்க வாலண்டியா போய் அசிங்கப்பட்டுக்கிட்டு வர்றேன். ஒரு கோயில் குளத்துக்கு போனா கூட நீ இப்படியே நாசமா போய் செத்துரு, அடிபட்டு செத்துருன்னு சொல்லி உன்னைய வழி அனுப்பி வைக்கிறா.
அதெல்லாம் எந்த ஆளா இருந்தாலும் கூத்தியா கூட போனா அப்படித்தான் சொல்லுவாங்க.
நீ இத்தனை கூத்தியா,
நீ எல்லாம் எதுக்குடா வாழ்ற அப்படித்தான் சாபம் விடுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள நல்லபடியா என் புருஷன் போனவரு நல்லா திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. அதுதான் உண்மையான பொண்டாட்டி.
அப்ப நீ என்ன பண்ண?
உன்னைய மாதிரி செத்து போயிட்டா அவனை தூக்கி போடுறதுக்கு ஒரு 4 பேர்லாம் கிடையாது அப்படிங்கிறத நீ பாத்தியா?
ஆமா, நம்ம கஷ்டத்துல வராதவன் எவனுமே நம்ம காசு பணம் இருக்கப்ப வர்றப்ப சேர்த்துக்க கூடாது.
எல்லா
என் பாலிசி அதுதான். நான் எல்லாமே யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு கஷ்டம் ஒரு பிரச்சனைங்கும் போது எவன் பார்த்தேன், எவன் எனக்கு உதவி செஞ்சா எல்லாமே எனக்கு தெரியும்.
சரி
புரியுதா? சரி, கூத்தியா கூட போனா எந்த பொண்டாட்டி வழி அனுப்பி மாட்டா. அப்ப கூத்தியா புடிச்சவனோட போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள எதுக்கு உட்கார வச்சு நீங்க என் பொண்டாட்டி என் பொண்டாட்டிங்கிற, அவ மட்டும் என்ன அப்படியே இருக்கா இருக்கா?
நான் ஒண்ணு சொல்லவா, என்ன இருந்தாலும் தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணாட்டினாலும் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தான், என் குடும்பம் என் குடும்பம் தான்.
அதே மாதிரிதான் அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி தான். என்னதான் உன் கூட நான் வாழ்ந்தாலும் அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி தான்.
அவன் நல்லவன் கிடையாதுல, அவன் ஒரு குடிகார பையன், உன்னைய வச்சு என்ன பண்ணவில்ல.
இவன் எல்லாம் உன்னைய வச்சு பண்ணுனவ தானே. நீ இருக்கும் போதே பண்ணுனனால தானே கழட்டி விட்டு வந்த வேண்டாம்னு.
கிடையவே கிடையாது. இதுல எனக்கு உடன்பாடே கிடையாது.
ஆமாமா, ஒத்துக்கிட்டா மட்டும் நீ என்ன பண்ண போற?
முழுக்க முழுக்க நான் சொல்றேன்.
நீ முழுசா காதல கேட்டு கண்ணால பார்த்ததையே நீ இல்லவே இல்லை, நான் யோகேசன் நீ சொல்றவன். உன்னையெல்லாம் இனிமேல் சூட சேர்த்து கேட்க கூடாதுன்னு நான் பேசாம இருக்கேன். சாமியை கொண்டு போய் வைக்க கூடாதுன்னு.
ஆனா ஊன்னு அந்த சூடத்தை ஏத்தி சத்தியம் பண்றேன் சத்தியம் பண்றேன்னு பேசிக்கிட்டே இருந்தேன்.
யாரு ஏ நீ இப்படி பேசிக்கிட்டுனா எங்க ஊர் பிடாரி வேல கூட்டிட்டு போய் உன்னை அழகா அந்த வேலைக்கு முன்னாடி பண்ணு சத்தியா, நீ எது உண்மை பொய்ன்னு சொல்லி பண்ணு, நான் சத்தியம் பண்றேன் உனக்கு துரோகம் பண்றேன்னு சொல்லி.
உண்மையிலேயே சொல்லவா, நீ என்னை எப்ப எப்பெல்லாம் இந்த மாதிரி கோயிலுக்கு அங்கங்கன்னு கூட்டு போறியோ அப்ப அப்பெல்லாம் எனக்கு வந்து ஏதாவது ஒரு உடல் ரீதியா ரத்த பலியோ இல்லை ஏதாவது ஒண்ணு காட்டுது, ரத்த காவு காட்டுது, இல்லைன்னா வீட்டுல சண்டை வருது.
ம் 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 சரி. ம் ம்
ஒண்ணுமே இல்லை. முந்தா நாள் எந்த பிரச்சனையும் இல்லை, கோயிலுக்கு போயிட்டு வந்த 2வது நாளே என் ஒய்ஃபை கீழே தள்ளி விட்டு என்னைய கீழே தள்ளி விட்டு அவளுக்கு பின்னால அடி, இங்கெல்லாம் முதுகுலையெல்லாம் ரத்தக்கட்டு. இது எதுக்கு தேவையா?
சரி.
எல்லாமே ஒன்னாலதான்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
ரத்த காவு வாங்குறது நீ கிடையாது, நீ போய் அங்க போய் கும்பிடுற, என்னைய பக்கத்துல வச்சுக்கிட்டு இவன் குடும்பத்தை நாசமாக்கு பிடாரி, இவன் குடும்பம் நல்லா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீ வேண்டதுனாலதான் என் குடும்பம் இவ்வளவு தூரம் பிரச்சனைக்கு ஆளாகுது.
நீ இங்க சாப்பிட்டுக்கிட்டு விசுவாசம் அங்க காட்டி எனக்கு மனசு ரீதியா துரோகம் பண்ற. எங்க போய் கும்பிடுற? ம் ம் சரி நான் கேக்குறேன்.
ஆனா எல்லா வகையிலையும் நான் ஒண்ணு சொல்லவா, என் சோத்தையே தின்னுகிட்டு என் குடும்பத்துக்கே துரோகம் பண்ற முத ஆளு நீதான்.
சரி நானும் சொல்றேன். என் கூடயே வாழ்ந்துக்கிட்டு என் கூடயே படுத்துக்கிட்டு என் கையிலேயே சோறு தின்னுக்கிட்டு என்னையவே எல்லாத்துக்கும் எதுனாலும் எப்பா எப்பா முன்னாடி நிக்க வச்சு நீ பண்ணி போட்டு மட்டும் நீ அங்க போய் இருந்தா அப்ப துரோகம் நான் பண்ணல உனக்கு, அதனால கடவுள் என்னை இது பண்ணல.
டேய் நீங்களே நல்லா சொல்லுங்க, வாரத்துல 5 நாள் 6 நாள் இங்கதான் இருக்கேன்.
ம்
ஒரே ஒரு நாள் தான் அங்க போறேன். அங்க போயும் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ இருந்துட்டு உடனே வந்துடுறேன். அது என்ன நடக்குதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. என் மண்டை மூளை பூரா அப்படியே குழம்பிடுது. இவ தாண்டா ஏதோ எனக்கு செய்வனைய வச்சு விட்டு, நீதான் எதையோ பில்லி சூனியத்தை ஏவி விட்டுருக்கான்.
குழம்பிரு குழம்பிரு. யாரு உனக்கு செய்வனெல்லாம் எதுக்கு வைக்கணும்?
அமானுஷ்ய சக்தி பாலவநாயகத்தை வச்சுதான் நீ ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்க.
ஏய் முன்ன நான் இருந்ததுக்கு
நான் ஒண்ணு சொல்லவா, இங்க இருந்து என்னுடைய துணிமணி, என் முடி, என் நெகம், நான் அன்னைக்கு வெட்டி போட்டேனே நெகம், 10 நெகம் வெட்டினேன்ல, எதுக்கு இங்க கீழே கிடந்த நெகத்தெல்லாம் காணோம்? நான் அள்ளி பேப்பர்ல மடிச்சு வெளியே போடுன்னு சொன்னதுக்கு பேப்பர்ல மடிச்சில, எங்க நீ வெளியே போட்ட?
உன்னை வர இல்ல நான் கேக்குறேன்.
அதை என்ன பண்ண? அப்ப அதை பேக் பண்ணிட்ட.
ஆட எரும மாடு,
நெகம், முடி, சட்டை, என் காலடி மண்ணு எல்லாத்தையும் எடுத்து உன் புருஷன்ட்ட கொடுத்து,
இந்த மூக்குல ஒரு கொப்பளம் வந்திருக்குது அதுக்கும் சொல்லு, நான் தான் செய்வனை வச்சுட்டு சொல்லு. இந்த வேர்த்து ஊத்துது அதுக்கும் சொல்லு. ஏதோ செய்வனை வச்சுட்டா அதான் பக்கத்துல உட்காருவோம் அமானுஷம் எனக்கு வேர்க்குதுன்னு சொல்லு.
நான் ஒண்ணு சொல்லவா, இவ ஏதோ ஒரு பெரிய பில்லி சூனியத்துக்கிட்ட போய் என்னை வந்து செய்வனை வச்சு ஆளாக்கி வச்சிருக்கா. அதனாலதான் என்னை வீட்டை விட்டு இந்த வீட்டை விட்டு போக விடாம காலை கட்டி போட்டா மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கு.
காரணம் அது இல்ல.
அது அப்புறம்
இங்க என்ன தட்டுல சோறு, நல்லா கறி குழம்பு, நல்லா 3 நேரம் நல்லா சாப்பிடலாம்.
அந்த கறியில தான் நீ செய்வனை வச்சுட்டேங்கிறேன் நானு.
வேற எதுலயும் வைக்க மாட்டேனா?
எனக்கு கசப்பு வரும்போதே நான் நினைச்சேன், உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போனீல, மீன் குழம்பு எல்லார் வீட்லயும் புளிக்கும்ல,
இல்ல நல்ல வேலை கட்டுல செய்வனை வச்சேன்னு சொல்லாம கறி குழம்புல செய்வனை வச்சேன்னு சொன்னீங்க.
கட்லா கண்ட மீன்ல நீ செய்வனை வச்சிருக்க.
கட்டா கண்ட சாப்பிட்டே பல மாசம் ஒரு வருஷம் ஆக போகுது.
திருச்சியில இப்ப போனப்ப, இலுப்பூர் போனப்ப உங்க அம்மா வீட்டுல அப்புறம், ஆமா அப்புறம் நான் அப்பயே உங்ககிட்ட கேட்டேன், ஏங்க நான் கேக்குறேங்க, கட்லா கண்ட மீன் வந்து எப்பயுமே வந்து நல்லா தான் இருக்கும், புளிப்பா.
ஆமா. ஓ அப்ப வச்ச செய்வனையா? அதுக்கு முன்னாடி வைக்கல. ஆமா
இந்த வீட்டுல மாத்திரம் கட்லா கண்டா கசக்குது.
புளிப்பா இருக்குமா?
ஆமா அப்புறம் மீன் குழம்பு புளிக்காதா? என்ன ஓங்குற?
சரி.
கட்லா கண்டா எப்பயுமே புளிப்பா இருக்கும், மாங்காய் போட்டிருக்காங்க. இவ்வளவுத்துக்கும் செஞ்சும் தின்னு பார்க்கும்போது கசக்குது. தின்னுட்டு வரும்போதே எனக்கு ஒரு மாதிரி இதாயிருச்சு.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
நான் வச்சு குடுக்குற ருசி சும்மா ஐயா எதுக்கெடுத்தாலும் நோய் நோய்க்காம நான் வச்சு குடுக்குற ருசிக்கா அடுத்தவங்க வச்சு குடுக்குற ருசி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாத்தியா முதல்ல?
நீங்க குடும்பத்தோட சேர்த்து செய்வனை வச்சிட்டீங்கன்னு தெரியுது.
நான் வச்சு கொடுத்தா எப்படி அப்படியே வலிச்சு சட்டியவே காலி பண்ணுவேன்.
அதுல ஏதோ மருந்தை கலக்கிருக்கீங்க.
வெண்ணைய கலக்குறாங்க. உனக்கெல்லாம் விஷத்தை கலக்கி உன்னையெல்லாம் உன்னை அப்படி உட்கார வச்சிருக்க கூடாது முதல்ல.
கிடையாது. நீ இப்பயும் சொல்றேன், 15 லட்ச ரூபாய்க்கு வீடு, 20 லட்ச ரூபாய்க்கு வீடுன்னு சொல்லிவிட்டு இப்ப போக போக இவ 35 லட்சங்கிறா, அதுக்கு நான் மண்டையாட்டுறேன்.
பேரிடு மரத்தை கலந்து விட்டுருக்காங்க.
50 லட்சங்கிறா, அதுக்கும் மண்டையாட்டுறேன். அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ எனக்குள்ள ஒரு அமானுஷ்ய சக்தியை பூத்திட்டாங்க, எனக்கு செய்வனையே செஞ்சிட்டாங்க. அதனாலதான் நான் இப்படி உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஏதாவது மரகரண்டு போல போற ஊசியை செலுத்துறேன்னு சொல்லு.
இல்ல இனி அதையும் செஞ்சிருவேன்.
செஞ்சிருவேன்.
நான் படுக்கும்போது குண்டியில ஊசியை குத்தி விட்டுருவேன். குத்தி விட்டு அதுல விஷத்தை கலந்துருவேன். ஸ்லோ பாய்சன்.
உனக்கெல்லாம் மலைப்பாம்பு ஏறினாலே மல்லாக்கப்படுத்திருப்ப, உனக்கு சொரணை இல்லாம நீ வந்து ஊசி வேற குத்துற அளவுக்கு ஏன் இப்படி வேர்க்குதா? ஏன் வேர்க்குது? இதுக்குதான் பொய் சொல்லக்கூடாதுங்கிறது.
வேர்க்குதுன்னா உன்னைய பார்த்து பயத்துல வேர்க்குது.
வாயை
இன்னும் பேசணும்னா இன்னும் பேசிடுவேன்.
திறந்தாலே, வாயை திறந்து பொய்யோ பேசுறவனுக்கு முரியன் வாசல்ல உட்காந்து இப்படித்தான் வேர்க்கும். பொய் பேசக்கூடாது, புரியுதா?
எனக்கு வெயிலுக்கு வேர்க்குது.
இந்தா அடுத்து இந்தா கட்டி வந்துருச்சுல, நீ அடுத்து அது பெருசாகணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஓ
இப்படி நல்லா சோடா வரணும், இப்படி தண்டி வரணும்.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், இந்த அடிபட்ட காயம் ஞாபகம் இருக்கா?
என்ன காயம்?
எப்படி கிடையாது.
என்ன பூரா கொப்பளம் கொப்பளமா வந்துருச்சா?
நீ எண்ணெயில வந்து இது பண்ணி கரண்டியை தூக்கி என் மூஞ்சில வீசுனீல, அத
கரண்டில வீசினா கோடு தானே போகும். இது என்ன குண்டா இருக்குதா?
அந்த எண்ணெய் போய் தெரிச்சது. நான் கண்ணை மூடிட்டேன்.
தெரிச்சது கொப்பளம் மாதிரி வந்து பழுத்து போய் பிஞ்சிருவேன் இந்த வீட்டுல.
இந்த வீட்டுல எனக்கு உசுருக்கு கேரண்டி இல்லை, நல்லா தெரியுது.
அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்க?
கிளம்புறேன். நீ பாலவிநாயகத்திட்ட போய் வீடியோ போடு, இல்லை என்ன வேணாலும் பண்ணு. நான் சொல்ல வந்த மேட்ரே
மக்கள் அதை தான் எதிர்பார்க்கறாங்க. பாலா கூட நீங்க போய் சேருங்க, நாங்க முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றோம். உங்க ஜோடி பொறுத்தா நல்லா இருக்கு. ஒரு சாதாரணமா
அதே மக்கள் தான் என்னையும் சொல்றாங்க, சுமி கூட போய் சேருங்க, உங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, ரஜினிகாந்த் அமலா மாதிரி இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் வீடியோ பண்ணுங்க.
ஆனா
இந்த கட்டப்பை கருப்பி குணா கோகை மூத்திரச்சந்து உங்களுக்கு தேவையில்லைங்கிறாங்க.
நீ படுக்கிற குழியா அது ஏதோ அங்கிட்டுதான் ஒரு ஓத்துரியா இல்லாம இங்க ஒரு வீடு தான் நிம்மதியா இருக்குன்னு நீ வாடுக்கு தீவனேன்னு சண்டையா போட்டாலும் போட்டாலும் வந்த இந்த பாலாங்கிற மேட்டரை ஆரம்பிச்சு விட்டு இந்த பிள்ளையார் சொல்லிய போட்டவே நீ தானே போட்ட.
பிள்ளையார் சொல்லி எதுக்கு போடுறோம்? நாரதர் கழகம் நன்மைக்கே முடியும்.
சரி,
அதை மாதிரி நான் ஏற்படுத்தி விட்ட கழகம் சும்மா வந்து நான் பண்ணலை. நீ இப்படியாவது இப்படியாவது போய் பாலவிநாயகத்து கூட சேரணும், அதோட உன் வாழ்க்கை சின்னாபின்னமாகி சீரழியணும்.
அதெல்லாம் செத்தா.
நான் வந்து என் குடும்பத்தோட வந்தாரு. மணி அடிக்குது, மணி அடிக்குது, கேட்டியா? இது எதுக்காக?
இல்ல நான் என்ன கேக்குறேன், செத்தா கூட அவன் கூட போய் வாழுவேங்கிற எண்ணத்தை நீ நினைச்சுக்காத. உன்ன மாதிரி எல்லாம் இல்ல இல்ல
நான் சொன்ன உடனே மணி அடிக்குதா? பாலவிநாயகத்துல நீ போய் சேரணும், நீ சின்னாவனமாகணும், நான் என் குடும்பத்தோட சீரும் சிறப்புமா வாழணும்னு சொல்ல வந்தேன்.
ஓ போன ஆன் பண்ணி வச்சிருந்தாலும் போன அடிச்சிருக்கேன்.
மணி அடிக்குதா?
நான் பேசுற பேச்சுக்கு பூரா சைலண்டா போட்டு கொடு பேசினா எப்படி கேட்க சவுண்டு கேக்குறேன்.
கிடையாது. பந்தயம் வச்சுக்கிருவோமா?
என்ன பந்தயம்?
உனக்கு எனக்கு பந்தயம்.
வேற ஒன்ன மாதிரி எல்லாம் நான் பேச மாட்டேன். ஒருத்தன் வேணும்னா வேணும், வேணானா வேணாம். உங்க மத்தவங்களுக்காக போய் நான் வேஷம் போட்டு வாழ்க்கையை வந்து நரகமா நீ வாழுவ நரகமான வாழ்க்கையை நான் எதுக்கு வாழணும்?
அப்ப பாலா கூட நீ வாழ மாட்ட, பேக்காகிற.
எதுக்கு எதுக்கு வாழ்றேன்?
அதான் சொல்றேன், என் காலடி தான் உனக்கு கடைசி வரைக்கும்.
கிழிச்ச கிழிச்ச அவனுக்கு ஒரு சேனலை ஓபன் பண்ணி வச்சு சூப்பரா சம்பாதிப்பான்.
சரியா?
நாங்க ரெண்டு பேரும் தான் விழுதுகள் சேனலை கொடுப்பேன், வாடா சம்பாதிப்போம்னு சொல்லி நாங்க குடும்பத்தோட போடுவோம். எவ்வளவு சப்போர்ட் வருது பாத்தியா?
வேணா, பழையபடி சொல்றேன், அந்த பாலுங்கலர்ல போய் விழுந்துராத.
என்னது
அதுக்கு வீட்டுக்கு எய்த்தாப்புல உள்ள இந்த கிணத்துல கூட விழுகு, அவ்வளவுதான்.
நான் விழுந்தாலும் பரவாயில்ல,
அவன் கூட போனன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது.
நீ ஏன் பொட்டக்கேணியில விழுந்து எனக்கு அடிபட்டாலும் பரவாயில்லன்னு பொட்டக்கேணியில போய் விழுகுற?
படிச்சு படிச்சு சொல்றேன், உனக்கு நான் சவால் விட்டு சொல்றேன்,
நான் உனக்கு சவால் விட்டு சொல்றேன், அடிச்சாலும் புடிச்சா
அவன் கூட போனா உன் வாழ்க்கை சீரழியும்.
நான் சொல்றதை கேளு.
6 மாசம் திருப்பி என் காலில் வந்து விழுந்து சிக்கா
என்னை பேச ஒரே வாயை புடிச்சு கிழிக்கலாம். நான் சொல்றேன் அதே மாதிரி நான் பாலாங்கிற டாபிக் எடுக்கிற வரைக்கும் பாலாவோட பிரச்சனைகள் உள்ள நேத்து நீ தானே கேட்டா, உன் முன்னாடி தானே வக்கீல்கிட்ட பேசின சொத்தை பத்தி பேசினா கேட்கல, கேட்டியா கேட்கலையா?
கேட்டேன்.
என்ன சொன்னாரு? அமைதியா இருப்பா கொஞ்ச நாளைக்குன்னு சொல்லி அவர் ஐடியா கொடுத்தாரா?
திலீபாவுக்கு 18 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் மூவ் பண்ணுங்கன்றாரு.
பண்ணாரா? நான் வாட்டுக்கு வேணான்னு சொல்லி தானே ஒதுங்கி இருந்தேன்.
ஆமா,
நீ ஏன் இந்த பாலாங்கிற மேட்டரை இழுத்து விட்டு இப்போ சொத்தை போய் பேச விட்டு இப்போ அடுத்து வக்கீல் அனுப்பி என்ன இந்த நேத்து ஒருத்தன் கமாண்ட்ல போட்டாங்களா, அக்கா நானும் சங்கரன் கோயில் தான் எங்கன்னு சொல்லுங்க, நான் உனக்கா அட்ரஸ் கண்டுபிடிச்சு அது என்ன டீட்டெயில் நான் அனுப்புறேன்னு சொன்னாங்களா கமாண்ட்ல?
அப்ப உனக்கு சொத்து வாங்கணுங்கிறதுல தான் நீ குறிக்கோளா இருக்க.
நான் அதனாலதான் டைவர்ஸே பண்ணாம இருக்கேன்.
உனக்கே இருக்கிற சொத்து என்னைய பத்தி உனக்கு அக்கறை இல்லை.
அது ஏன் சொத்து? நீ அவங்களுக்கு சொத்து தாத்தா சொத்து வேணும்ல, அவங்களுக்காக வேண்டாமா?
சரி, அவன் பாலவிநாயகன் சும்மா கொடுத்துருவானா சொத்தை?
சரி நான் கேக்குறேன், இரு நான் கேக்குறேன்.
என் கூட வந்து குடும்பம் நடத்திடி, அப்பதாண்டி சொத்தை கொடுப்பேன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
சொத்தே வேணாண்டாட்டு நான் வந்துருவேன். நான் உன்ன மாதிரிலாம் கிடையாது சரியா? நான் ஒண்ணு சொல்லவா? நீ சம்பாதிச்சுக்க.
அப்ப கை கொடு. அவனை பாலா டாபிக்கவே இனிமேல் எடுக்கக்கூடாது, ரைட்டா?
யாரு?
இதோட லாஸ்ட்டு. இனிமேல் நீயும் நானும் தான் ஒற்றுமையா இருக்கோம். பாலாவை இந்த டாபிக்ல கொண்டு வராத.
ஓ சொத்தை தாண்டி எதுக்கு?
திருப்பூருக்கும் நீ போகக்கூடாது. அவன் கூட சேர்ந்து வீடியோவோ சேனலோ ஆரம்பிக்கக்கூடாது.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நீ தானே ஆரம்பிச்சு வச்ச. எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? நேத்து கூட சரி நானும் கையை கொடுக்குறேன்.
அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
நேத்து தூக்கம் 4 பேர் இல்லைன்னு சொன்னதுக்கு சாரி சாரி.
சரி ரைட்டு, நம்ம ரெண்டு பேரும் சமாதானமாக போகிறோம்.
ஆமா சாரி.
சரி ரைட்டு, ஓகேப்பா.
ம்.
நாங்கள் இந்த விஷயத்தில், இந்த பாலா விஷயத்தில் அவள் ஒதுங்கிட்டா. நானும் வந்து அவன் இந்த 4 பேரை
அவன் அப்படி ஒரு வார்த்தை சொல்லி நீ வாழ்ந்தாதான் பிள்ளைகளுக்கு சொத்துன்னு சொன்னா, ஓ அம்மா ஜல்லி வேணா கையெழுத்து பத்திரத்தை போட்டு தந்துறேன், நீ போய் கல்யாணம் பண்ணிக்க. இதை ஒண்ணு உங்களை வச்சுக்கிட்டு தான் நான் கையெழுத்து போட்டுறேன்.
இதை நான் வாக்கு மூலமாக எடுத்துக்கலாமா?
முருகன் மேல சத்தியமா சொல்றேன்.
சரி ரைட்டு, ஓகே. சரிடா விட்றா.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு சமாதானமாக போயிட்டோம். சண்டை வேணாம். அப்படி திருப்பி மீறி ஏதாவது பாலவிநாயகர் டாபிக் இவ்வளோ நானும் எடுத்தா அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். ஓகேவா? நான் எடுக்க மாட்டேன், நீயும் எடுக்கக்கூடாது.
சரி எடுக்கணும்.
ரைட்டா?
நீ தான் எடுத்த, நான் எங்க எடுத்தேன்?
இனிமே அவனை லைன்லையும் கொண்டு வரக்கூடாது, ஆடியோ வீடியோன்னு போடக்கூடாது.
நல்லா கேட்டுக்கங்கடா, பாலா பத்தி பேசினா துடிக்குதா வலிக்குதா? அதாவது தான் பொருள் தனக்கு மட்டும்தான் சொந்தம், அதை அடுத்தவே மாட்டா. இப்ப தெரியுதா அவருக்கு நான் ஏன் இந்த டாபிக்க பேசுனேன்னா, இதே மாதிரிதானே என் கூட வாழ்ந்துகிட்டு நீ அவளை ஏன் போட்டாட்டி ஏன் போட்டாட்டி ஏன் போட்டாட்டி கூட தப்பு செஞ்சவளையும் நீ பேசும்போது ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு எவ்வளவு ரணம். இன்னைக்கு நான் பாலாவை பார்க்கல, தொட்டு பேசல, தொட்டு சார்த்து போடல, வீடியோ போடல, ஏன் புருஷன் ஏன் புருஷன் நான் சொல்லவே இல்லை. ஒரு 2 நாள் சொன்னதுக்கு உனக்கு எவ்வளவு வலிக்குது, எவ்வளவு மனசு ஃபீலிங்கா இருக்கு. அப்ப ஒரு இந்த 1.5 வருஷமா நீ என்ன டார்ச்சர் என்னைய பண்ணிருப்ப. நீ அடிச்சா கூட எனக்கு டார்ச்சர்னா அந்த டார்ச்சர் சொல்லல, மனசு வலிய சொல்றேன்.
டார்ச்சரா? ஆ ஆ
அடிச்சா கூட அடுத்த நிமிஷம் மறந்துட்டு போயிடலாம், பேசினா கூட மறந்துட்டு போயிடலாம். ஆனா நீ வந்து ஏன் குடும்பம் ஏன் குடும்பம் ஏன் குடும்பம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப நம்ம யாரு நம்ம யாருன்னு கேள்வி வரும்ல. அப்ப பாலாதான் நம்ம புருஷன் அப்படிங்கும்போது அப்ப நான் பேசும்போது உனக்கு கோவம் வருது இல்ல, நீ ஏத்துக்குவியா?
நான் உணர்ந்துட்டேன். நீ மன்னிப்பு கேட்ட.
இதை உணர்த்துறதுக்கு தான் 3 நாளா உன்னை பாலா மாட்டேன் நான் எடுத்தேன். ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் புருஷன் மனசை தொட்டு சொல்றேன், எனக்கு அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன லேசா ஒரு பாசம் பிள்ளைகளோட அப்பா. சரி நாளைக்கு பிள்ளைகளுக்கு வேணுமேனு ஒரு லைட்டா நீ வச்ச அளவுல நான் வச்சேன்னு வச்சுக்க, அவன் இங்கே வந்துருவான் வாசலுக்கு, நான் பேச கூட மாட்டேன் சரியா?
சரி விடு, சமாதானமாக போவோம். சரிப்பா, நாங்கள் இன்னைக்கு வந்து சண்டை போடுற இதில் வந்தோம், சமாதானமாக போயிட்டோம்.
ஏன் சண்டை போடலன்னா அவரோட உடம்பு இதை வச்சுதான். ஏன்னா நைட்லாம் பாவம் தூங்கல, ரொம்ப ஒரு மாதிரி மனசு வலிக்குதுன்னு சொல்லிவிட்டு மாத்திரையை போட்டு ரொம்ப நடிக்காத.
ஆமாம், உடம்பு சரியில்லை,
அதனால அவரோட உடம்ப பார்த்தாண்டா நான் இப்ப இறங்கி போறேன். உடனே இதுக்கும் சொல்லக்கூடாது. இப்ப சண்டை ஒண்ணு காலையிலே சண்டை ஓடிச்சு, ஒரு ரவுண்டு சண்டை. சரி எதுக்கு சண்டை? பாலா மேட்டர் நான் தான் நைட்டு பூரா உடம்பு முடியலடா, சரி போவோம், எதுக்கு போய் அதை போய் ஏன்னா நம்ம வாழ்ற மாதிரி இருந்தா நம்ம பேசலாம், நம்ம போய் வாழ போறது கிடையாது.
நைட்டு பூரா நெஞ்சு வலியில, அதை சொல்லு.
அவங்க நம்ம யாரு
காலைல எத்தனை மணிக்கு தூங்குனேன் நான்? 3:45.
3:45 அவன் காலையிலே போன் அடிச்சான், என்ன நேத்து என்கிட்ட ஏன் ஆசையா பேசுன அப்படிங்கிறான் அவன் காலையிலே அடிச்சான்.
ஆ, ஐயோ, திருப்பி திருப்பி எதுவும் பேசிடாதப்பா. ஐயய்ய அவன் பாட்டுக்கு வந்துட போறேன்.
ஏண்டி என்னடி பண்ற, பிள்ளை என்னடி பண்ணுது? அந்த
பத்தியா ஒரு நாள் நீ வந்து ருசி காட்டின.
அவன் என்ன கேக்குறான், நான் பாக்குறப்ப நல்லா கண்ணங்கரேன்னு கறி சட்டி மாதிரி கிடந்த உன்னை அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லியா பத்தியா, அதை சொல்லி நல்லா உன்னை தும்மு தும்முன்னு வச்சிருக்கான்.
ஆ ஆ ஆம் ஆ
வீட்டை விட்டு கூட வெளியே விட மாட்டேன் போல இருக்கு. புருஷன் நானா அவனா, நான் வர்றேன் இருடின்னு சொல்றேன். இது எனக்கு தேவையா?
அவன் நம்பரை பிளாக்ல போடு.
போட்டேன், நான் போட்டு பல மாசம் ஆச்சு. வேற வேற நம்பர்ல இருந்து வர்றேன்.
இனிமே அவன்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கிறாத. எதா இருந்தாலும் அங்கே அவங்க ஹாஸ்டல்ல போய் பேசிக்கிறட்டும். ரைட்டா?
சரி.
ஓகே, பாய் நண்பர்களே. சாயங்காலம் 6 மணிக்குள்ள சந்திப்போம். பாய் பாய் பாய். நாங்கள் சமாதானமாக இருக்கோம். ஓகே.